கீழ்பவானி வாய்க்கால் கரையில் சட்டவிரோதமாக மூட்டை மூட்டையாக மது விற்பனை. போலீசாரை கண்டதும் தப்பியோட முயன்ற பெண்ணை சுற்றி வளைத்து பிடித்து கைது செய்த கடத்தூர் போலீசார். கைது செய்யப்பட்ட சட்டவிரோத மது வியாபாரி ரேவதியிடமிருந்த நூற்று முப்பத்தி எட்டு மது பாட்டில்களையும் மது பாட்டில் விற்பனை செய்து வைத்திருந்த மூன்றாயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாயையும் கடத்தூர் போலீசார் பறிமுதல் செய்தனர். கோபி அருகே உள்ள கடத்தூர் உக்கரம் கிராமத்தில் கீழ்பவானி வாய்க்கால் கரையில் திருட்டுத்தனமாக மது விற்பனை நடைபெறுவதாக கடத்தூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து கடத்தூர் சப் இன்ஸ்பெக்டர் கந்தசாமி மற்றும் போலீசார் அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட போது வாய்க்கால் கரையில் திருட்டுத்தனமாக மது விற்பனை நடைபெறுவது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து அங்கு மது விற்பனையில் ஈடுபட்ட உக்கரம் சமன் நகரை சேர்ந்த ராமராஜன் மனைவி ரேவதியை பிடிக்க முயன்றபோது தப்பியோட முயன்றவரை கடத்தூர் போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ரேவதி விற்பனைக்காக சாக்கு மூட்டைகளில் வைத்திருந்த சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நூற்று முப்பத்தி எட்டு மது பாட்டில்கள் மற்றும் மது விற்பனை செய்து வைத்திருந்த மூன்றாயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாயை பறிமுதல் செய்தனர். அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ரேவதி கோபியில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். வாய்க்கால் கரையில் சாக்கு மூட்டைகளில் வைத்து சட்டவிரோதமாக மது பாட்டில் விற்பனை செய்ததாக பெண் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.